சென்னை கிழக்கு கடற்கரை சாலை ஈஞ்சம்பாக்கம் பகுதி மக்களுக்காக இலவச பொது மருத்துவ முகாமை சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் துவங்கி வைத்தார். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை ஈஞ்சம்பாக்கம் மாமன்ற உறுப்பினர் விமலா கர்ணா மற்றும் வட்டச் செயலாளர் கும்ஃபு மாஸ்டர் கர்ணா ஏற்பாட்டில் ஈஞ்சம்பாக்கம் பகுதி மக்களுக்காக வெங்கடேஸ்வரா மருத்துவமனை, India Heart Foundation, India Vision Institute நிறுவனம் இணைந்து நடத்திய இலவச பொது மருத்துவ முகாம் ஈஞ்சம்பாக்கத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் துவங்கி வைத்து ஈஞ்சம்பாக்கம் பகுதி மக்களுக்கு இலவச கண் கண்ணாடிகளை வழங்கினார். இதில் பொது மருத்துவம், கண் மருத்துவம், தோல், இசிஜி, எக்கோ, இருதயம், பல், நுரையீரல், பொது அறுவை சிகிச்சை, மகளிர் மருத்துவம் உள்ளிட்டவை இம்முகாமில் நடைபெற்றது. கண் பரிசோதனை செய்து கொண்டவர்களுக்கு இலவசமாக கண் கண்ணாடிகள் வழங்கப்பட்டது. இதில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
கை கை இந்த சைடு வராது, இந்த சைடு வராது. ஐயா, அப்படி போங்க ஐயா. ஓகேண்ணா, ஓகேண்ணா. நாங்க பாருண்ணா.
பாக்ஸ் வச்சுருங்க.
இருங்க, இருங்க, இருங்க.
தங்கம். அடுத்தது சீனிவாசன்.
இங்க பாருங்க.